வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு 2025ஆம் ஆண்டு 2025 இயர் வந்து எப்படி இருக்கும் in terms of job, career, business, இந்த மாதிரி மணி, இன்கம், இந்த மாதிரி இந்த விஷயம் மட்டும் பர்டிகுலராக நம்ம பார்க்கலாம். அதுவும் ஜாப்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜாப்ல நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியாக வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறேன். எப்படி அப்படின்னா, முதல்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலையில இருக்கிறவங்களுக்கு, அடுத்து வந்து ஃபாரின் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அடுத்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து கன்சல்டேஷன்ஸ் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சர்வீஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அடுத்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், பிசினஸை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து செப்பரேட்டா பிரிச்சு கொடுத்துட்றேன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 2025 இயர்ல நீங்க இந்த கேட்டகரியில ஏதோ ஒரு கேட்டகரியில வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு சர்வீஸ் தொழிலோ, ஏதோ நார்மலா ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருப்பீங்க, பிரைவேட் ஜாப்ல இருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பீங்க, ஃபாரின் போலான்னு இருப்பீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்துல இருப்பீங்க. ஸோ அதனால வந்து நான் எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்துறேன். 2025ல இதுதான் நடக்கும் அப்படின்னு நான் வந்து கெரியர் மட்டும் ஜாப் நீங்க வந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு 2025ல நீங்க எப்படி வந்து நீங்க சம்பாதிப்பீங்க, வேலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பர்டிகுலரா நம்ம பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு புதுசா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துக்கலாமா. உங்களோட 10ஆம் அதிபதி வந்து சனி பகவான். அவர் வந்து 10ஆம் இடத்துல தான் இருப்பாரு. ஜனவரி விட்டுருங்க 2025 பிப்ரவரி மாசம் வந்து சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அது வந்து லாபஸ்தானத்தை குறிக்குது. எதை எடுத்தாலும் லாபம். அப்போ உங்களோட 10ஆம் அதிபதி வந்து 11ஆம் இடத்துல வந்து பயிற்சி ஆவார். அது வந்து அருமையான காலம்னே சொல்லலாம். அது இல்லாம பிப்ரவரியில இந்த டிரான்சிஷன் நடக்குதா, அடுத்து வந்து உங்களுக்கு ஏப்ரல்ல ராகு கேது வந்து பயிற்சி ஆவாங்க. அவங்க வந்து ரிவர்ஸ்ல போவாங்க, ரெட்ரோகிரேட் பிளானட்ல வக்ரத்துல தான் போவாங்க. ஸோ அப்போ பின்னோக்கி தான் வந்து நகர்வாங்க. இவங்க எல்லாம் முன்னோக்கி நகர்வாங்க, ராகு கேது வந்து பின்னோக்கி நகர்வாங்க. ஓகேவா? அப்ப ராகு வந்து 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் வீட்டு அதிபதி வந்து யாருன்னா சனி பகவான். அப்போ அந்த 10ஆம் வீட்டுக்கு வந்து ராகு, சனியோட வீட்டுக்கு ராகு பயிற்சி ஆவார் ரிஷப ராசிக்கு ஏப்ரல்ல. அதே மாதிரி கேது பகவான் வந்து இந்த இடத்துல வந்து 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி வாங்க, வந்து ரிவர்ஸ்ல போவாங்கன்னு சொன்னேன்ல, அதனால அப்போ 10ஆம் இடத்துல நம்ம ஜாப் பர்டிகுலரா பாக்குறப்போ புதுசா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு 10ஆம் அதிபதி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னம்னா, அப்போ நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவி, அப்போ ஐயோ 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் என்ன ஆகும், அப்படியெல்லாம் இல்ல, அருமையான காலம்னே சொல்லலாம். ஓகே, உங்களோட ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான். நீங்க லக்னத்துக்கும் கூட எடுத்துக்கோங்க, லக்னம் தான் மெயினா பேசும். இந்த job in terms of job career எல்லாம் பார்த்துட்டோம்னா ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, முக்கியமா ரிஷப லக்னமா இருந்தா பாருங்க. அப்போ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுக்கு 10ஆம் இடம். அப்போ 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழ்வான் அப்படிம்பாங்க. அப்ப 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அமோகமான ஒரு பலன்களை கொடுக்கும். அப்போ சரி, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு 2025 எப்படி இருக்கும்? இதுதான் வந்து பிளானட்டரி பொசிஷன்ஸ். அடுத்து வந்து குரு பகவான் வந்து மே மாசத்துல உங்க ராசி ஜென்ம ராசி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி இரண்டாம் வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆவார். அங்க இரண்டாம் வீடுங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ இரண்டாம் இடம்ங்கிறது இன்கம் குறிக்கிறது. ஓகேவா? அப்போ இவ்வளோ பாசிட்டிவா இருக்கிறதுனால ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, 2025ஆம் ஆண்டு அது உங்களோட ஆண்டுன்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க அந்த ஆண்டையே ஆள்வாங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? ஜெயிப்பாங்க. அந்த ஆண்டையே வந்து ரூல் பண்றது வந்து ரிஷபராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்றேன். ரிஷபராசிக்காரங்க, ரிஷப லக்னக்காரங்க அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து கோள்களோட நகர்வு வந்து அமோகமா இருக்கு, பயிற்சி எல்லாமே வந்து சாதகமா இருக்கு. ஒன்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் வந்து இரண்டாம் வீட்டுல இருக்கிறாரு. அதே மாதிரி சனி பகவான் வந்து 11ஆம் வீட்டுல இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல தனம், குடும்பம், இந்த மாதிரி வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல, லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாரு. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து உங்களோட ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணமழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்னே சொல்றேன். கண்டிப்பா இவ்வளவு நாள் நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமா சம்பாதிக்க போறீங்கன்னு சொல்றேன். அப்ப இப்ப வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இதுதான் வந்து பெரிய ராஜ கிரகங்களோட ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இந்த பயிற்சி எல்லாமே சாதகமா இருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்போ இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னம்னா, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அருமையா வந்து நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருப்பீங்க, கண்டிப்பா பிளேஸ் ஆயிருவீங்க. அதாவது காலேஜ் விட்டு வெளியில வரக்குள்ள கன்ஃபார்மா பிளேஸ்மெண்ட் உங்க கையில இருக்கும். ஒண்ணு. அடுத்து அந்த காலேஜ்லயே வந்து நிறைய கம்பெனில பிளேஸ் ஆகக்கூடிய டைமிங்னே சொல்லலாம். உங்களுக்கு என்னடா எந்த கம்பெனி வந்தாலும் அட்டன் பண்றான், என்னடா எல்லா கம்பெனியும் அட்டன் பண்ணி பாஸ் ஆகிற, எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சண்டை போடுவாங்க. அந்த மாதிரியான காலகட்டம்னே சொல்றேன். எங்க எந்த ஆப்ஷனை கொடுத்தாலும் அந்த ஆப்ஷன் அதை அடிச்சு உடைச்சு அதுல போய் உட்காருவீங்க. எவ்வளவு கஷ்டமா வேணாலும் கொடு, நான் அதுல செலக்ட் ஆவேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, கோர் பிசினஸா இருந்தாலும் சரி, கோர் ஐடி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, கோர் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒரு ஜாப், நான் வந்து ஐடி கோர் மட்டும்தான் சொல்லல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாம் வந்து அடுத்து வந்து ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறப்ப பிளேஸ்மெண்ட்லாம் காலேஜ் முடியறதுக்குள்ள வேலை உங்க கையில கன்ஃபார்ம். கண்டிப்பா நான் வேணா எழுதி வேணாலும் தரேன், கன்ஃபார்ம். அதனால வந்து நீங்க கண்டிப்பா ஆனா பேரலா எடுத்து என்ன தசை என்ன புத்தி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அதுதான் வந்து மேஜரா ஒரு ரோல் பிளே பண்ணும். அப்போ வந்து நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு நடக்கல அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி போகுதுன்னு பாருங்க. பாதகாதிபதி தசையா யோகாதிபதி தசையா இந்த மாதிரி எல்லாம் பார்த்தாதான் அதோட பலன்கள் எப்படி அப்படிங்கிறது தெரியும். யோகாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, பாதகாதிபதினா வந்து உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனா வந்து யோகாதிபதி எப்படி இருக்கிறாரு, பாதகாதிபதி எப்படி இருக்கிறாரு, இந்த மாதிரி லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, சனி பகவான் எப்படி எந்த மாதிரி பொசிஷன்ல உங்க சுய ஜாதகத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் வந்து வேறுபடும். இது வந்து கோச்சாரம் தான். இந்த மாதிரி டைமிங் இப்ப நல்லா இருக்கு. நீங்க என்னதான் உங்க ஜாதகம் நல்லா இருந்தாலும் இந்த டைமிங்ல சூப்பரா இருக்கும். அப்போ உங்க ஜாதகம் சூப்பரா இருந்தாலும் அந்த டைமிங் வரணும். இப்போ அந்த டைமிங் வந்துருச்சு, உங்க ஜாதகம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதை பாக்குறப்பதான் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எவ்வளவு சதவீதத்தில் கிடைக்கும், 100க்கு 90 கிடைக்குமா, 100க்கு 80 கிடைக்குமா, 100க்கு 70 கிடைக்குமா அப்படிங்கறத தெளிவா வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன்.
ஸோ அப்போ நீங்க உங்க சுயஜாதகத்தை எதுக்கும் செக் பண்ணிக்கோங்க, என்ன தசா என்ன புத்தி போகுதுன்னு பாத்துக்கோங்க. பேட் ஃபேஸ்ல இருந்தா கொஞ்சம் மாடரேட்டான பலன்கள் தான் கிடைக்கும். நல்ல தசா புத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா அருமையா நீங்க வந்து உட்காந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கலாம், பலன் உங்களை தேடி வரும்னே சொல்றேன். இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கு. அப்போ வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம். 2025ஆம் ஆண்டை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க மறுபடியும் வாழ்க்கையில முன்னேறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படி ஒரு காலகட்டம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் 2025ஆம் ஆண்டை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, சூப்பரா ஜாப் அமையும் கண்டிப்பா நான் சொல்றேன். ஸோ அப்போ வந்து நீங்க எந்த ஒரு விஷயத்திலயுமே வந்து தடை இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகமா இருக்கு, ஓகேவா? அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்குது. கொஞ்சம் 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 முயற்சி எடுங்க, ஓகேவா? நீங்க ஜாலியா உட்கார்ந்துட்டு அடிச்சு இது கோல் போடலாம், அந்த மாதிரியான டைம் பீரியட்னு சொல்றேன். ஸோ அப்போ 2025ஆம் ஆண்டு வேலை இல்லாதவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்றேன். அடுத்து வேலையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் வந்து 2 to 3 years, 2 to 3 வருஷம் ஆச்சு, இல்லை 4 to 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷமா ஒரே கம்பெனியில் இருக்கிறேன், ஒரு 8 வருஷமா ஒரே கம்பெனியில் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, திடீர்னு எதிர்பார்க்காத ப்ரமோஷன் ஏற்படும், திடீர்னு எதிர்பார்க்காத ப்ரமோஷன் ஏற்படும், திடீர்னு ஹைக் ஏற்படும், உங்களோட பேர் புகழ் வந்து நிறைய இடத்துல பரவும். அதே மாதிரி வேற கம்பெனிக்கு வந்து நல்ல சேலரியில ஸ்விட்ச் ஆவீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. இவங்க 3 பேர்த்த வச்சு மட்டுமே இவங்க 3 பேரை போதும் உங்களை தூக்கிட்டு போய் எங்கேயோ வந்து உச்சியில வச்சிருவாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது இந்த பொசிஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அப்புறம் ரிஷப ராசிக்கு உண்மையாவே 2025ஆம் ஆண்டுல நான் ஒரு மார்க் கொடுத்தேன், 100க்கு 95 to 96% அப்படின்னு சொல்றேன். உண்மையாவே உங்க சுயஜாதகம் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்றேன். அதனால உங்க சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க பேரலா என்ன தசா புத்தி போயிட்டு இருக்குது, உங்களோட சுயஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னா அவர் தான் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். ஸோ அப்ப அவர் எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கிறாருன்னு பாத்துக்கோங்க. அதுதான் வந்து உங்களோட மேஜர் ரோல்ல வந்து பிளே பண்ணும் சனி பகவான். அப்போ அதையும் பாத்துக்கோங்க. ஒண்ணு, ஓகேவா? அப்போ நீங்க ஒர்க் போயிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு அடையாளம், உங்களுக்கு இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஆனா இப்பதான் அதுக்கோட பலன் கிடைக்கும், அந்த டைமிங்னே சொல்லலாம். ஸோ அப்போ இந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு ப்ரொமோஷன், திடீர்னு வேற நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், திடீர்னு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றமான ஆண்டுன்னே சொல்லலாம் இந்த டைம் பீரியட் பர்டிகுலரா 2025ஆம் ஆண்டு, ஓகேவா? அப்போ பிப்ரவரியில வந்து சனி பயிற்சி ஆகுது, அதே மாதிரி ஏப்ரல்ல ராகு கேது பயிற்சி ஆகுது, அதே மாதிரி மே மாசத்துல குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு. இதெல்லாமே வந்து பார்த்துட்டோம்னா எப்போ மேலிருந்து வந்து நல்ல வருமானம் அதிகரிக்கும். மேக்கு அப்புறம் வந்து ஒரு 2ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது வந்து நல்ல ஒரு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல வர்றதுனால வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து நல்லா ஜென்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்ல, லாபம் உங்களுக்கு நல்லாவே வரும். எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் அருமையான லாபம் வரும்னே சொல்லலாம். ஸோ அப்போ நீங்க கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சி அதிர்ஷ்டம் எல்லாமே உங்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா போதும், போய் ஜாலியாக உட்காந்துடலாம். அதனால வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன், நிறைய ஹைக்கு, இந்த மாதிரி நிறைய வரும், நிறைய கம்பெனி ஆஃபர்ஸ் வரும். இந்த மாதிரி நீங்க இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்க, லிங்க்டின் ப்ரொஃபைல் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வச்சிருந்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் மூலயமா அட இவ்வளவு இந்த பையனை இந்த பொண்ணை இவ்வளவு நாளா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இந்த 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 மனுஷனை இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு வேற கம்பெனியில் இருக்கிறவங்க நம்ம உங்களை வந்து கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி உங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான சேலரியில வந்து உங்களை கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஸோ கரெக்டா வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. டைம் டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணாம நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஸோ வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையாவே இருக்கு. உங்களுக்கு நீங்க ஏற்ற மாதிரி ப்ரொமோஷன், உங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். ஓகேவா? சில பேருக்கு வந்து லேட் ஆகலாம், பட் கண்டிப்பா கிடைக்கும். மேக்கு அப்புறம் அருமையா இருக்கு. ஓகேவா? பிப்ரவரிக்கு அப்புறமே சூப்பரா இருக்கு. மேக்கு அப்புறம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறேன். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட்ல கரெக்டா யூஸ் பண்ணி கரெக்டா வந்து நல்லா ஒரு பலன் பெற்றுக்கோங்க. அது உங்களோட கையில தான் இருக்கு. கொஞ்சம் முயற்சி மட்டும் எடுங்க, அதிர்ஷ்டம் சூப்பராகவே இருக்கு. ஓகேவா? அடுத்து பார்த்துட்டோம்னா ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபாரின் தான் என்னோட உலகமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு வந்து அருமையாவே இருக்கு. இந்த வருடம் வந்து தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க ஃபாரின் போவீங்க. என்ன உங்க தசா புத்தி கொஞ்சம் கை கொடுக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி கை கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து உங்க சுயஜாதகத்தை எடுத்து தசா புத்தி பார்த்துக்கோங்க. பட் இந்த இயரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஃபாரின் அட்லீஸ்ட் 3 months ஆச்சு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வேண்டி போயிட்டு வருவீங்க. அப்படி இல்லை எனக்கு ப்ராஜெக்ட்டும் கொடுக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் டூராச்சும் போயிட்டு வருவீங்க. நான் என்ன சொல்றேன்னா கண்டிப்பா ஃபாரின் போவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ அது வந்து நீங்க எடுக்கிற முயற்சியில தான் இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமா இருக்கு. அதனால வந்து கொஞ்சம் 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 முயற்சி எடுங்க, கண்டிப்பா வந்து நீங்க போவீங்க அப்படின்னு சொல்றேன். அட்லீஸ்ட் 3 மாசமாச்சு மினிமம் டைம் பீரியட்ல உங்க ப்ராஜெக்ட்ல இருந்து அவங்க உங்களை வந்து ஃபாரின் அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் நான் மினிமம் தான் சொல்றேன், மேக்ஸிமம் 1 இயரா கூட இருக்கலாம். அந்த பாண்டு படி வந்து 1 இயரும் கூட போயிட்டு வரக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா போவீங்க. அப்படி நான் போகல அப்படின்னா டூராச்சும் போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரியான காலகட்டம்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அதுதான் உங்க உலகம். நான் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து இது அருமையான காலகட்டம். கொஞ்சம் முயற்சி எடுங்க, கண்டிப்பா நீங்க வந்து பறந்துருவீங்க, கடல் கடந்து பிரயாணம் செய்வீங்க கண்டிப்பா. ஸோ கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, கன்ஃபார்மா ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். திடீர்னு வந்து உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காத டைம்ல அது கண்டிப்பா உங்களை தேடி வரும்னே சொல்றேன். நீங்க எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, அது நடந்திருக்காது. திடீர்னு அவங்களே கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி உங்க பேர் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கு இந்த கம்பெனில, நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனில திடீர்னு உங்க ப்ராஜெக்ட்ல அந்த வாய்ப்பே இருந்திருக்காது. பட் திடீர்னு எனக்கு ஆன்சைட் உங்க கம்பெனில வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல உங்களை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு உங்களை வந்து கண்டிப்பா வந்து கூப்பிடுவாங்க. உங்களோட விஷ் கேட்பாங்க, உங்களோட ஆப்ஷன் கேட்பாங்க. நீங்க போறதுக்கு ரெடியா இல்லையா, நீங்க தான் ரெடியா இருப்பீங்களா, எனக்கு நான் அங்கதான் போய் செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து கண்டிப்பா அருமையான காலகட்டம். ஸோ அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்குவாங்க. நீங்க எதிர்பாராத டைம்ல கண்டிப்பா அது ஏற்படும்னே சொல்றேன். ஸோ அப்போ கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க போவீங்க. கொஞ்சம் முயற்சி எடுங்க. வேற ப்ராஜெக்ட், நிறைய ப்ராஜெக்ட் கிடைக்கலாம். அந்த ப்ராஜெக்ட் வேற ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகியும் கூட சில பேர் டிராவல் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில பேர் இதே ப்ராஜெக்ட்ல இருந்துட்டே வந்து ஃபாரின் போகக்கூடிய அருமையான காலகட்டம்னே சொல்றேன். ஸோ இந்த டைம்ல கண்டிப்பா நீங்க பறந்துருவீங்க. அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு டூராச்சும் மினிமம் டூராச்சும் போயிட்டு வருவீங்க. மேக்ஸிமம் 1 இயர் ஆச்சு நீங்க அங்க இருந்துட்டு தான் வருவீங்க. ஸோ உங்களோட சுயஜாதகத்துல தசாபுத்தி கை கொடுக்குதான்னு பாருங்க. கை கொடுத்துச்சுன்னா அமோகமா இருக்கும்னே சொல்றேன். அடுத்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து 100% இருக்கிறப்ப ஜாப் கண்டிப்பா உங்க கையில. ஓகேவா? நான் ஏன் சொல்றேன்னா 2025ஆம் ஆண்டு அது உங்களோட ஆண்டுன்னே சொல்றேன் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ப்ரிப்பரேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறப்போ கண்டிப்பா உங்களுக்கு அந்த நீங்க நினைச்ச வேலை கிடைக்கும். இல்ல எனக்கு வந்து நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் தான் போவேன், எனக்கு பீஸ்ஃபுல்லான ஜாப் வேணும், எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸான ஜாப் வேண்டாம் அப்படின்ட்டு உயிரை கொடுத்துட்டு படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆயிருப்பீங்க, நிறைய அட்டம்ப்ட்ல திருப்பி திருப்பி எழுதி ஃபெயில் ஆயிருப்பீங்க. தயவு செய்து நீங்க ஃபெயில் ஆனாலும் மனசை விட்டுறாதீங்க. இந்த இயர் நீங்க ட்ரை பண்றப்ப எந்த எக்ஸாம் வந்தாலும் அதுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட ப்ரிப்பரேஷன் கரெக்டா இருக்கிறப்போ, உங்களோட பாத்து கரெக்டா இருக்கிறப்போ கண்டிப்பா நீங்க செலக்ட் ஆவீங்க. கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்காருவீங்க. ஓகேவா? அதுக்கு அந்த தசா புத்தி கரெக்டா போகுதான்னு பாத்துக்கணும். அப்படி அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க சுயஜாதகத்துல. அது போக இந்த டைம் பீரியட், இந்த கோச்சார டைம் பீரியட் சூப்பராகவே இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களோட ப்ரிப்பரேஷன் சூப்பரா இருக்கிறப்போ, உங்களோட எஃபோர்ட் சூப்பரா இருக்கிறப்போ, உங்களோட பிராக்டிஸ் சூப்பரா இருக்கிறப்போ கண்டிப்பா நீங்க அந்த விஷயத்துல ஜெயிப்பீங்க. கன்ஃபார்ம் உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபேவரபிளா இருக்கும். அப்ப நீங்க கரெக்டா வந்து இன்னும் எஃபோர்ட் அதிகப்படுத்துறப்போ அதிர்ஷ்டம் இருக்கு, எஃபோர்ட் அதிகமா இருக்கிறப்போ வெற்றி நீங்க நினைக்கிற மாதிரியே கண்டிப்பா வரும்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு அருமையாவே இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? அடுத்து கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரியான ப்ரொமோஷன் கிடைக்கும், நீங்க நினைச்ச மாதிரியான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, நீங்க நினைச்ச மாதிரியே தான் கிடைக்கும். உங்களுக்கு திடீர்னு வந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கலாம். But at the end of the அந்த end of the day, at end of the அந்த பீரியட்ல வந்து நீங்க நினைச்ச மாதிரி அதை வந்து சாதிச்சுக்குவீங்க. இப்போ எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு வேற ஏதோ ஒரு ஊருக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க அப்படின்னா கடைசியில் அப்படி இப்படி போய் முடியிறப்போ வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துல நீங்க டிரான்ஸ்ஃபர் வாங்குவீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா ஏற்படும். இந்த ஆண்டு உங்களோட ஆண்டுன்னே சொல்லிட்டு அப்போ கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கிறவங்க வந்து அருமையான காலம், உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம்னே சொல்லலாம். ஓகேவா? இத்தனை நாளா வந்து இப்போ நிறைய நிறைய பேர் வந்து வேற இடத்துல இருப்பாங்க, வேற இடத்துல இருப்பீங்க, வீட்டை விட்டு பிரிஞ்சு சூழ்நிலை வந்து வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. மறுபடியும் திருப்பி வீட்டுக்கே, வீட்டு பக்கத்திலேயே, அதாவது உங்களோட ஏரியாக்குள்ளேயே வரக்கூடிய காலகட்டம்னே சொல்றேன். அப்போ நீங்க எதிர்பார்த்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். சில பேருக்கு கொஞ்சம் நீங்க எதிர்பார்க்காத மாதிரி நடக்கலாம். பட் நீங்க வந்து திருப்பி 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 ரெக்வஸ்ட் பண்றப்போ கண்டிப்பா வந்து நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுக்கான டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாவே இருக்கு. மேக்கு அப்புறம் அவங்களுக்கு சாதகமாவே இருக்கு. நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுவீங்க, நல்ல ஒரு பினான்சியலா வந்து நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியில் இருப்பீங்க, ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பீங்க, நிறைய சேவிங்ஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து 2025ஆம் ஆண்டு நடக்குதுன்னே சொல்றேன். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து அருமையான காலகட்டம், உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபேவரபிளா இருக்கு. ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இது எல்லாமே கூட இருக்கிறவங்க உங்களோட ஹெச்எம் எல்லாருமே வந்து உங்களுக்கு மேல் அதிகாரி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா அவங்க நடந்துக்குவாங்கன்னே சொல்றேன். ஸோ ஓகேவா? ஸோ நீங்க சில இடத்துல கோவப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் எதிர்த்து பேசாம கொஞ்சம் நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை மூவ் பண்ணீங்கன்னா டக்குன்னு நடந்துரும். கொஞ்சம் அப்போசல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போகலாம், தாமதமாகலாம். ஸோ கொஞ்சம் எப்படி யார்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் கண்டிப்பா உண்டுன்னே சொல்றேன். ஸோ அப்போ டிரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே வரும். ஆல்ரெடி வீட்டை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்க விரும்பக்கூடிய இடத்துலயே வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் கண்டிப்பா. Government job employees, government employees எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்கு. அடுத்து புதுசா பிசினஸ் பண்றவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, நீங்க வந்து எதுக்கும் உங்களோட சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. என்ன தசா புத்தி போகுது, நான் வந்து வேலை செய்யணுமா நான் தொழில் செய்யணுமா அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்துக்கோங்க. ஏன் நான் இதை வந்து முதலே சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு தொழில் வந்து கரெக்டா அமையாத மாதிரி உங்களுக்கு ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா தயவுசெய்து தொழில் பண்ணாதீங்க. உங்களுக்கு வேலை தான் உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னா வேலையில போய் பண்ணுங்க. ஏன்னா நீங்க தொழில் கரெக்டா அமையாத அந்த மாதிரியான சூழ்நிலையான ஜாதகமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க தொழில் சைடு வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நீங்க சைன் ஆக முடியாதுன்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து நான் இவ்வளவு கொஞ்சம் நெகட்டிவா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் ஏன் சொல்றேன்னா, புதுசா ஒரு விஷயத்துல களத்துல இறங்குறவங்க வந்து பிசினஸ் ஃபீல்டுல இறங்குறவங்க இந்த டைம் பீரியட் நல்லா தான் இருக்கு. உங்க சுயஜாதகத்துல பிசினஸ் பண்றதுக்கு அந்த யோகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பண்ணலாம், நீங்க சக்சஸ் ஆவீங்க. அது 2025ஆம் ஆண்டு அமோகமாவே இருக்கு. ஓகேவா? நீங்க இப்ப என்ட்ரி லெவல் உள்ள இறங்குனாலுமே வந்து நீங்க போற பாதை வந்து பெருசா இருக்கும், நீங்க போய் அடையக்கூடிய இலக்கு வந்து பெருசா இருக்கும். சோ அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து கரெக்டா உங்க சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தொழிலா வேலையா இந்த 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 கிளாரிட்டி இருக்கணும். புதுசா பிசினஸ்குள்ள என்டர் ஆகுறவங்க யாரா இருந்தாலும் சரி, புதுசா ரிஷபராசிக்காரங்க வந்து உள்ள என்டர் ஆகணும், நான் தொழிலுக்குள்ள தொழில் செய்யணும், நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து எனக்கு வேலை செட் ஆகுமா தொழில் செட் ஆகுமா இதை பாத்துக்கோங்க. தொழில் செட் ஆகுனா தயவு செய்து தாராளமா பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தயவு செய்து வேண்டாம். ஓகே, இதை தான் நான் சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ அப்போ பிசினஸை புதுசா செய்யறவங்களுக்கு வந்து அமோகமா இருக்கு. 2025ஆம் ஆண்டு வந்து அமோகமா இருக்கு. நீங்க யாராச்சும் ஒரு கைடன்ஸ் வச்சுக்கோங்க. நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பதிலாக யாராச்சும் ஒரு எக்ஸ்பர்ட்டோட முடிவு, அவங்களோட அறிவுரைப்படி பின்னாடி அவங்கள follow பண்ணிக்கிட்டே போனா உங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும் எப்படி வந்து ஹேண்டில் பண்றது, எப்படி வந்து லாஸ் ஹேண்டில் பண்றது அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துன்னா ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் போடாம கரெக்டா ஒரு பார்ட் ஆஃப் the மணியை போட்டு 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 ட்ரையல் பார்த்து எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்குறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஸோ அப்போ வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றப்போ லோ அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கு அடுத்து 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 செட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் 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 ஆர்டர்ஸ் பிடிச்சி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு கொஞ்சம் நிதானமா ஒரு பொறுமையோட நம்மளுக்கு செட் ஆகுமா இல்லையா, நம்மளுக்கு அந்த பிசினஸ் செட் ஆகுமா, இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. ஆனா 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அது இந்த பிசினஸ் யோகம் இருக்கு, இந்த பிசினஸ் நான் பண்ணனா சூப்பரா இருக்கும் அப்படின்னா அந்த பிசினஸை பண்ணுனீங்கன்னா எங்கேயோ ஒரு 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 புகழின் உச்சிக்கு போயிருவீங்கன்னு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னம்னா, இவ்வளோ நாளாக வந்து 2024ல ஒரு ஆவரேஜாக போயிட்டு இருந்திருக்கும். ரொம்ப டல்லாக இருக்காது. சில பேர்த்துக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் டல்லாக இருந்திருக்கும். பட் சில பேர்த்துக்கு எப்படி பார்த்துட்டாலுமே ப்ராபபிலிட்டி வந்து மாடரேட்டாக ஒரு ஆவரேஜாக போயிட்டு இருந்திருக்கும். ரொம்ப பெரிய வருமானமும் இல்லை, ரொம்ப டல்லாவும் இல்லாமல் அந்த மாதிரி மாடரேட்டாக அப்படி ஏற்ற இறக்கம் ஏற்றம் இறக்கமாக போயிட்டு இருந்திருக்கும். பட் 2025ஆம் ஆண்டுல பிஸ்னஸ் பண்றீங்கன்னா இது உங்களுக்கான அருமையான காலகட்டம். ஓகேவா? உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்ட்னர் இருந்தாங்கன்னா பார்ட்னரோட சப்போர்ட் கிடைக்கும், உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரோட சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஃபாரின்ல வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ற மாதிரி இருந்தா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரியான பிசினஸ் எல்லாமே வந்து 2025ஆம் ஆண்டு அமோகமா உங்களுக்கு ஷைன் ஆகும். எல்லா பிசினஸுமே சப்போர்ட் பண்ணும். பட் ஃபாரின்ல இன்க்ளூட் பண்ணி ஏதோ ஒரு பிசினஸ், ஃபாரின்ல மெர்ஜ் பண்ணி ஏதோ ஒரு பிசினஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அமோகமாவே இருக்கு. நீங்க வந்து நல்ல ஒரு நல்ல அந்த பிசினஸ்னால நல்ல ஒரு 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 உயரத்தை போய் அடைவீங்க, ஒரு உயரத்தில் இருப்பீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ வந்து நீங்க வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டா பண்ணலாம். இந்த டைம் பீரியட் சூப்பராகவே இருக்கு, ஓகேவா? ஸோ வந்து நீங்க கண்ணை மூடிட்டு அடிக்கலாம், பறக்கும் எல்லா பாலும், எல்லா பவுண்டரி சிக்ஸர்ஸ் தான், அவுட் ஆஃப் the stadium தான் பறக்கும். ஸோ அதனால வந்து பிசினஸ்ல வந்து அமோகமா இருக்கு. அந்த டைம் பீரியட் மட்டும் பாத்துக்கோங்க. யோகாதிபதியா, யோகாதிபதி தசையா, இல்ல ஏதோ எந்த மாதிரியான யோகா காரகனோட தசை வருதா, எந்த மாதிரி தசை போகுது அப்படிங்கறதெல்லாம் பாத்துக்கோங்க, ஓகேவா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயத்த கொடுக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஆனா பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அதனால நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். அந்த ஆர்டர்ஸ்னால நிறைய லாபம் வந்து பல மடங்கு வந்து இரட்டிப்பாகும். இரட்டிப்பு இன்டூ 2 இன்டூ 3 அந்த மாதிரி வந்து நிறைய திடீர்னு ஷார்ட் டைம்ல நல்லா பெரிய ஆள் ஆவீங்க. In terms of financial, in terms of growth எல்லாமே வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு படி ரெண்டு படி மேலதான் இருப்பீங்க. ஸோ அப்போ இந்த ஆண்டு சூப்பராகவே இருக்கு, கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற. அடுத்து வந்து சர்வீஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த கன்சல்டன்ட் இந்த சர்வீஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நீங்க எந்த ஒரு கம்மியான ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தாலுமே வந்து அடுத்தடுத்து படி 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 படியா மேலே ஏறி வந்துருவீங்க. எவ்வளவுதான் வந்து ரொம்ப லோ செக்டர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே வந்து அடுத்து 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 உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வந்து இந்த 2025ஆம் ஆண்டு இருக்கு. ஸோ அப்போ அந்த வளர்ச்சியை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்க ரொம்ப எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, ரொம்ப நான் கீழே தான் இருக்கேன், என்னோட சம்பளமே ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்லாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு ஒரு அற்புதமான ஆண்டுனே சொல்றேன். அப்போ நீங்க அந்த ஆண்டை கரெக்டா பிடிச்சி மேல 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 ஏறி வந்து உங்களோட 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 படியில வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி அங்க உட்காந்துக்கோங்க. அது அருமையாவே இருக்கு, ஓகேவா? ஸோ வந்து அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அற்புதமாவே இருக்கு. லாபம் வந்து பல்மடங்கு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அதனால நீங்க எந்த பிரச்சனையும் பயப்பட வேண்டாம், எந்த விஷயம் இல்லை. 2025 எப்படி இருக்கும்ல, அந்த 4 மாசம் தான் இருக்கு 2025 ஸ்டார்ட் ஆக இருக்கு. அது வந்து அற்புதமான காலகட்டமா இருக்கு. ஏன்னா அந்த கோள்களோட நகர்வு அப்படி இருக்கிறதுனால, கோச்சாரம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால உங்க சுயஜாதகத்துல தசா புத்தி உங்களோட ஜாதகம் வந்து சப்போர்ட் பண்ணிச்சு, யோகமான ஒரு பீரியடா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னே சொல்றேன், ஓகேவா? அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இன்கம் வந்து நான் சொல்லவே தேவையில்லை. என்னன்னா 2 11ஆம் இடம், இரண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. உங்க ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு மே மாசத்துல. அதே மாதிரி வந்து சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால செய்யற தொழில்னால லாபம், செய்யற பிரைவேட் ஜாப்னால லாபம், நல்ல ஒரு பேர் புகழ் அடையாளம், நல்ல ஒரு பினான்சியலா நல்ல சப்போர்ட், பிசினஸ் வந்து பெரிய பிசினஸ் ஆர்டர் கிளிக் ஆகும். சின்ன சின்னதா ப்ராஜெக்ட் கிடைச்சிட்டு இருந்திருக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு. பெரிய லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் பெரிய ஒரு பீப்புள்னால பெரிய ஒரு பிசினஸ் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் ஆகுறப்போ அதுல வந்து huge amount of money transactions நடக்கும். ஸோ அதனால டக்குன்னு ஷார்ட் பீரியட்ல trend ஆவீங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஆள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க செய்யக்கூடிய தொழில் வேலையினால நல்ல ஒரு வருமானம், நீங்க எந்த ஒரு வேலை செய்யறீங்களோ அதுல வந்து நல்ல ஒரு வருமானம் வரும்னே சொல்றேன். நான் வந்து பிசினஸ் தான் சொல்ல, எல்லா விஷயத்திலயுமே ஓகேவா. ஜாப்ல பிரைவேட் செக்டர்ல இருக்கிறவங்களாகட்டும், கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கிறவங்களாகட்டும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன், உங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ் அடையாளம் இதெல்லாமே வந்து காட்டக்கூடிய ஆண்டை. ஏன் நான் இவ்வளவு பாசிட்டிவா, ஏன் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றேன்னா, அந்த மாதிரியான நகர்வு இருக்கு. கோள்களோட ராஜ கிரகங்களோட நகர்வு இப்படி இருக்கு. சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் இவங்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப உங்களுக்கு தொழில்னால எந்த ப்ராப்ளம், எந்த இடைஞ்சலுமே இல்லை. வேலை, தொழில், இன்கம் இந்த நாள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி எதை கண்டு பயப்படவே வேண்டாம். உங்களோட ரூட் வந்து 2025 வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்து கிளியரா இருக்கு. நீங்க கரெக்டாக எப்படி யூஸ் பண்றீங்கிறது அது உங்க கையில தான் இருக்கு. ஸோ வந்து எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலுமே, அதிர்ஷ்டம் வந்தாலுமே வந்து கைவிட்டுறாதீங்க. எதா இருந்தாலும் ரெண்டு ஒன்று பார்த்துருங்க. சில பேர்த்துக்கு பயம் இருக்கும், இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம். எதுவுமே வேண்டாம். இந்த டைம் நான் தான் சொல்றேன்ல, கண்ணை மூடிட்டு இப்படி சுத்தினா போதும், சிக்ஸ் பறக்கும். அந்த மாதிரியான காலகட்டம்னே சொல்றேன். ஸோ அதனால நான் இவ்வளவு கான்ஃபிடண்டா ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரியான டைம் பீரியட்ல நீங்க இருக்கீங்க. இனிமேல் வரப்போகுது. ஸோ 4 மாசம் தான் இருக்கு 2025ஆம் ஆண்டு ஓப்பன் பண்றதுக்கு. ஸோ அதுக்குள்ள நீங்க என்ன மாதிரியான பிளான் பண்ணி வச்சுக்கணுமோ, நெக்ஸ்ட் என்ன பண்ணணுமோ, இப்படிதான் இருக்குன்னா இதுக்கேற்ற மாதிரி நீங்க இப்பவே பிளான் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் நீங்க அதை நோக்கி போங்க, சூப்பரா சக்சஸ் ஆயிடுவீங்கன்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், நம்ம வீடியோஸ் பாக்குறீங்க, சேனல் சப்போர்ட் பண்றீங்க, நெக்ஸ்ட் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வரும். இல்லைன்னா நீங்க அதை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.